இன்றைய இறைவார்த்தை இயேசு தம் சீடர்களுக்கு அறிவுரை வழங்குகிற ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு அவருடைய சீடரை நோக்கி, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது, ஆனால் அதற்கு காரணமாக இருப்பவருக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. உலகில் வருகிற சோதனை தவிர்க்க முடியாது. பல நேரங்கள் நமக்கு ஒரு கேள்வி வருகிறது, எந்த சோதனை இது, ஏன் இப்படி வருகிறது என்று. உலகில் வருகிற சோதனை தவிர்க்க முடியாது, ஆனால் அந்த பாவத்திற்கு இட்டு செல்லுகிற அந்த செயல் மிக கடுமையானது, அதை மன்னிக்க முடியாது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒரு மனித நிலையிலிருந்து இயேசு கிறிஸ்து இதை சொல்வது போல நான் பார்க்கிறேன். பாவ சோதனை அளிப்பவருக்கு ஐயோ கேடு. ஒரு இறைவாக்கினராக இந்த எச்சரிக்கையை அவர் கொடுக்கிறார். பாவம் செய்கிறீர்கள், அந்த பாவம் செய்வதற்கு தூண்டுதலாக சோதனைக்கு உட்படுத்துகிறாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு தண்டனை அவர் கொடுக்கிறார் என்றால், எந்திரக்கல்லை கட்டி கடலில் அவரை தள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த கடலில் தள்ளிவிடுவது நலம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இது நேரடியாக அப்படிப்பட்ட எந்திரக்கல்லை கட்டி தள்ள வேண்டிய தேவை இருக்கிறதா? அது ஒரு உவமையாக அவர் சொல்லுகிறார். அப்படி ஒரு கொடுமையான ஒரு பாவத்திற்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார். குறிப்பாக இச்சிறியோர், சிறியோர் என்று அவர் சொல்லும் பொழுது யார்? குழந்தைகள் அல்ல, நம்பிக்கையில் குறைவாக இருக்கிறவர்கள், நம்பிக்கையில் குறைவாக இருக்கிறவர்கள், சோதனைக்கு உட்பட்டு இருக்கிறவர்களை மீண்டும் சோதனைக்கு உட்படுத்துகிறவர்களை எந்திரக்கல்லை கட்டி அந்த துன்பத்திலே அந்த கடலிலே ஆழ்த்த அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் யாரெல்லாம் நம்பிக்கையற்று இருக்கிறார்களோ அவருக்கு நாம் உந்து சக்தியாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை சோதனைக்கு உட்படுத்துகிற ஒரு சக்தியாக நாம் மாறக்கூடாது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றார், உங்கள் சகோதர சகோதரிகள் யாராவது பாவம் செய்தால், அதுவும் இன்னும் அழகாக சொல்லுகிறார், ஒரு நாளில் ஏழு முறை பாவம் செய்தால் அவர்களை நீங்கள் கடிந்து கொள்ளுங்கள், மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். இது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களுடைய சகோதர சகோதரிகள் பாவத்தில் விழாமல் இருப்பதற்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அவர்களை நேர்வழியில் அழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
அது எனக்கு சம்பந்தம் இல்லை என்று நாம் இருக்க முடியாது. அந்த சகோதரர்களை நாம் வழிகாட்ட வேண்டும் என்ற ஒரு பொறுப்பையும், அதே நேரம் அவர் அப்படி பாவம் செய்து மீண்டும் மனம் வருந்தி நம்மிடம் வரும்பொழுது அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேவையும் இருக்கிறது என்பதை அவர் சொல்லுகிறார். இது இயல்பா நமக்கு ஒரு கேள்வி வரும். ஏழு முறை, ஒரு முறை மன்னிப்பதே மிக கடினம், இது ஏழு முறை எப்படி மன்னிப்பது என்ற ஒரு கேள்வி வரும். அவர் சொல்லுகிற தன்மை எண்ணிக்கையில் அல்ல, ஒன்று இரண்டு மூன்று அந்த எண்ணிக்கையில் அல்ல, தொடர்ச்சியாக ஒருவருக்கு அந்த மன்னிப்பை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த மன்னிக்கும் மனநிலையில் இருக்க வேண்டும், அந்த தொடர்ச்சியாக அந்த சிந்தனையில் இருக்க வேண்டும், அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு செய்தியை அவர் இந்த எண்ணிக்கை மூலமாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இதை கேட்ட சீடர்கள் என்ன நினைக்கிறார்கள்? எங்களுடைய நம்பிக்கையை அதிகமாக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஒரு முறை மன்னிப்பதே மிக ஒரு கேள்வியாக இருக்கும் பொழுது ஏழு முறை மன்னிப்பது என்பது எப்படி சாத்தியமாகும்? எனவே அவர்கள் கேட்கிறார்கள் இயேசுவிடம், எங்களை எங்களுடைய நம்பிக்கையை அதிகமாக்கும் என்று அவர் கேட்கிறார். நம்பிக்கையை எப்படி அதிகமாக்குவது? அவர் சொல்லுகிறார், கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்த முடியும். அத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும் என்று சொல்லுகிறார். கடுகளவு நம்பிக்கை என்று சொல்லும் பொழுது ஒரு கடுகு சிறியதுதான், அதற்குள் இருக்கின்ற அந்த உயிர் சக்தி மிக பெரியது. அந்த கடுகினுடைய உயிர் சக்தி ஒரு பெரிய ஒரு விதையை, அந்த ஒரு கடுகை ஒரு பெரிய செடியாக உருமாற்றுவதற்கான அந்த சக்தி இருப்பது போல, மன்னிக்கும் தன்மையும் நம்பிக்கையும் சிறிதளவு இருந்தால் கூட உள் மனதில் ஒரு மாற்றத்தையும் வெளிப்புற இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் என்பதை மிக ஆழமாக இன்றைய நற்செய்தி சொல்லுகிறது. எனவே தான் அவர் சொல்லுகிறார், கடுகளவு நம்பிக்கை இருந்தால் கூட உங்களால் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகில் நீங்கள் முடி மாற்ற முடியும் என்ற ஒரு நற்செய்தியை நமக்கு இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. எனவே அதை தொடர்ந்து சிந்திப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.